தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்களில் ஒருவரான surya தற்போது தன்னை சுற்றியுள்ள சூழ்நிலைகள் காரணமாக மிகுந்த மன உளைச்சலில் ஆழ்ந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நான் எடுத்த முடிவுகள் ஏமாற்றம் மட்டுமே தருகின்றன. இனி இந்த துறையில் என்னிடம் எதுவும் மீதம் இல்லை போல இருக்கிறது என்று நெருங்கிய நண்பர்கள் மற்றும் தனது மனைவியிடம் சோகமாக தெரிவித்து வருவதாக கூறப்படுகிறது. சூர்யாவின் திரைப்பட பயணம் சாதாரணமான ஒன்று அல்ல. நந்தா, காக்க காக்க, வாரணம் ஆயிரம், சிங்கம் போன்ற திரைப்பயணத்தில் மைல்கற்கள் போன்ற வெற்றி படங்களை பெற்றவர். ரசிகர்கள் மனதில் நம்பிக்கையை ஏற்படுத்திய நடிகராக திகழ்ந்த surya தனது நடிப்பு திறமை, குணநடிப்பு, சமூகத்தை வலியுறுத்தும் கதைகளை தேர்வு செய்யும் சிந்தனை உள்ளிட்ட பல காரணங்களால் தனக்கென ஒரு தனி அடையாளத்தை உருவாக்கியவர். ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக அவருக்கு வந்த சில திரைப்படங்கள் எதிர்பார்த்த வெற்றியை வழங்கவில்லை. குறிப்பாக சமீபத்தில் வெளியான ரெட்ரோ திரைப்படம் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் பலத்த பின்னடைவை சந்தித்தது. அந்த படத்திற்கு முன்னதாக வந்த சில முயற்சிகளும் வரவேற்பை பெறாத காரணத்தால் நடிகர் surya மனதளவில் பெரும் பாதிப்பை பெற்றிருக்கிறார். சில வாரங்களுக்கு முன்பு தன்னுடன் பணியாற்றும் குழுவினரிடம் நடத்திய ஒரு தனிப்பட்ட கலந்துரையாடலில், நான் எந்த கதையை தேர்வு செய்தாலும் அது வேலை செய்யவில்லை, இன்னும் எவ்வளவு காலம் இதுபோல் நடக்கும் என்று தன் நிலையை விவாதிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. மனைவி ஜோதிகா கடந்த சில மாதங்களாக அவரை உற்சாகப்படுத்த முயற்சி செய்தாலும் தோல்விகளால் ஏற்படும் மன அழுத்தத்தை அவர் தாங்க முடியாத நிலைக்கு சென்றுவிட்டதாக அவருக்கு நெருக்கமான வட்டாரத்தில் இருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. surya தற்போது சில இயக்குநர்களிடம் புதிய திட்டங்கள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். ஆனால் வரும் கால சினிமா பயணம் குறித்து அவரிடம் உறுதி மற்றும் உற்சாகம் காணப்படவில்லை என்பதுதான் சோகமான நிலை. சினிமாவில் தொடர்ந்து தோல்விகளை சந்தித்து வரும் சூழலில் சில நேரங்களில் விலக வேண்டும் என்ற எண்ணம் மனதில் உண்டாகிறது என அவர் கூறியதாக கூறப்படுகிறது. இது அவரது ரசிகர்களிடையே கவலையை ஏற்படுத்தியுள்ளது. தொடரும் திரை தோல்விகள், எதிர்பார்ப்புகளின் சுமை மற்றும் மன அழுத்தம் இவற்றின் தாக்கத்தால் surya ஒரு மிகப்பெரிய முடிவை எடுக்கலாம் என்றே திரையுலகத்தில் பேசப்படுகிறது. இது உண்மையாகி விடுமா அல்லது இது ஒரு தற்காலிக நிலைமையா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். தற்போது surya தனது சமூக சேவைகள், அகரம் நிறுவனம் மற்றும் பசுமை இயக்கங்களில் அதிக நேரத்தை செலவிட ஆரம்பித்திருப்பதாகவும் தனது வாழ்க்கைக்கு அர்த்தம் தரும் பாதையை தேடி வருகிறார் எனவும் அவரது நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. திமுகவிற்கு ஆதரவாக குரல் கொடுக்க சென்று இன்று அவரது திரைப்பயணமே கேள்விக்குறியாகி இருப்பதைக் கண்டு பலரும் வேதனை அடைந்து வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.